ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இது v.C explorer, நான் உங்கள் வினோ. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. அதை நான் இந்த வீடியோவோட கடைசியில் இணைக்கிறேங்க. தயவு செஞ்சு வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, 75 மீட்டர், அதாவது 246 அடி உயரம் கொண்ட ஒரே கல்லாலான மலையின் உச்சியில் அமைந்த நாமக்கல் மலைக்கோட்டைக்கே நாம் இப்போ வந்திருக்கிறோங்க. இந்த நாமக்கல் மலைக்கோட்டையானது தமிழகத்தின் நாமக்கல் நகரின் மத்தியில் அமைந்துள்ளதுங்க. இந்த நாமக்கல் கோட்டையானது தற்பொழுது தமிழக அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளதுங்க. நாமக்கல் கோட்டையின் வரலாற்றை பார்க்கும் முன் அது அமைந்திருக்கும் மலையின் தொன்மவியலை பற்றி பார்த்து விடலாங்க. தொன்மவியல்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது புராணம். புராணத்தின்படி அது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்து மதத்தின் புராணத்தின்படி இந்த மலையை கொண்டு வந்தது அனுமன் அப்படின்னு தான் சொல்லப்படுதுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி தீர்த்தமலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. அந்த மலை உருவாகவும் அனுமன் தான் காரணம்னு சொல்லிட்டு புராணத்தின்படி சொல்லப்படுதுங்க. சரி மக்களே, இப்போ அனுமனுக்கும் இந்த நாமக்கல் மலைக்கும் என்ன சம்பந்தன்றதை நம்ம பார்த்துடலாங்க. ஹனுமன் இலங்கைக்கு சஞ்சீவி மலையை கொண்டு செல்லும் வழியில் ஒரு குளத்தை பார்க்கிறார். தனது காலை வழிபாட்டினை இந்த குளக்கரையிலேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில் இருந்த சால கிராம கல்லை கீழே இறக்கி வைத்துவிட்டு வழிபாட்டை முடிக்கிறார். முடித்து கண் திறந்து பார்த்த பொழுது அவர் கொண்டு வந்த அளவை விட சற்றே வளர்ந்திருப்பதை அவர் கவனிக்கிறார். அப்பொழுது இந்த கல்லை இங்கே விட்டுவிடுமாறு ஒரு தெய்வீக குரல் அவருக்கு ஒலித்ததாம். அவ்வாறு அவர் விட்ட கல் நாமக்கல் மலையாகவும் அவர் காலை வழிபாட்டை செய்த குளம் கமலாய குளமாகவும் இன்று வரை உள்ளது. ஓகே மக்களே, இப்போ நம்ம இந்த மலையின் மேல் அமைந்த கோட்டையின் வரலாறு மற்றும் கோட்டை கட்டிட அமைப்பினை பார்க்கலாங்க. இந்த கோட்டையானது சேந்தமங்கலம் பாளையக்காரரான ராமச்சந்திர நாயக்கரால் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுதுங்க. இன்னொரு தகவலின் மூலமாக என்ன தெரிய வருது அப்படின்னா, மைசூர் அரசின் அதிகாரியான லட்சுமி நரசையா அவர்களால் கட்டப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவி வருதுங்க.
திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட இந்த கோட்டையை பயன்படுத்தினார் என்பது நமக்கு கீழே இருக்கிற தகவல் பலகை வச்சு தெரிய வருதுங்க. இந்த கோட்டையினோட அமைப்பை பற்றி நாம் இப்போ பார்க்கலாங்க. எதிரி வீரர்கள் வந்ததும் இடதுபுறம் திரும்பவா அல்லது வலதுபுறம் திரும்பவா என குழம்பும் வகையிலேயே இந்த கோட்டையின் வாயில் அமைந்துள்ளது. வாயிலின் வலதுபுறத்தில் ஒரு யாளியின் சிற்பம் செதுக்கப்பட்டிருந்தது. இந்த மலைக்கோட்டையின் பாதுகாப்பு சுவர்கள் சங்ககிரி மலை போலவே இதே மலையிலிருந்து உடைக்கப்பட்ட கற்களை கொண்டு கட்டப்பட்டது. வாயிலின் இருபுறத்திலும் புடைப்புச் சிற்பங்கள் அருமையான முறையில் செதுக்கப்பட்டிருப்பதை நாம் இங்கே பார்க்கலாங்க. நுழைவு வாயிலை கடந்து நாம் கோட்டையின் உள்ளே வந்தவுடன் நாம் முதலில் பார்ப்பது வலதுபுறம் அமைந்த ஒரு நீர் சேமிப்பு குளத்தை தாங்க. இந்த குளத்தை தாண்டி நம்ம கொஞ்ச தூரம் போனோம்னா ஒரு பெரிய கட்டடம் இருப்பதை நம்ம இந்த இடத்துல பார்க்கலாங்க. இந்த கட்டிடம் 15க்கு 15, அதாவது 15 அடி நீளம் 15 அடி அகலம் கொண்ட ஒரு சதுர வடிவிலான ஒரு அறைங்க. சிறிய சிறிய செங்கற்களையும் சுண்ணாம்பு கலவையையும் கொண்டு கட்டப்பட்ட இந்த சுவரின் அகலம் சுமார் 3 அடி இருக்குங்க. மேற்கூரை முற்றிலும் தகர்க்கப்பட்டு இருந்ததுங்க. இந்த கட்டிடத்தை விட்டு சற்று வெளியே வந்ததும் இங்கு இன்னொரு கட்டிடம் இருந்ததற்கான அமைப்பும் அதன் மீதமுள்ள அடிப்புற அமைப்பு மட்டுமே காணப்பட்டது. இது மட்டுமில்லைங்க, இந்த கோட்டையில் பல கட்டிடங்கள் இருந்ததற்கான தடயம் மட்டுமே இன்று நாம் காண முடிகிறதுங்க. இதற்கு பக்கத்திலேயே ஒரு கோயில் உள்ளதுங்க. இந்த கோயில் தினமும் ஒரு முறை மாலை 5 மணிக்கு நடை திறக்கப்பட்டு உள்ளே உள்ள பெருமாளுக்கு பூஜை செய்வது இன்று வரை வழக்கத்தில் உள்ளதுங்க.
இந்த கோவிலின் இடதுபுற சுவரில் பல கல்வெட்டுகள் இருப்பதையும் நாம் இங்கே பார்க்கலாங்க. இந்த கோவிலின் பின்புறத்தில் சற்று தூரம் சென்றதும் இன்னொரு நீர் சேமிப்பு அமைப்பான ஒரு குளமும் அதன் பக்கத்திலேயே கோட்டையின் பின்புற ஒரு சிறிய வாயிலும் இங்கு இருப்பதை நாம் பார்க்கலாங்க. இங்கு ஒரு ரகசிய அறை இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே தகவல் பலகையில் நாம் படித்தோங்க. அந்த இடம் இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்னுமே இந்த இடம் ரகசியமாக தான் புதர்மண்டி காணப்படுற மாதிரி தெரியுதுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போனதுமே ஒரு அரை வட்ட வடிவிலான கட்டடத்தை நம்ம பார்க்கலாங்க. இது நம்ம ஏற்கனவே போட்ட சங்ககிரி கோட்டையில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி அமைப்பில் தான் இந்த கட்டடமும் அரை வட்ட வடிவில் இருந்ததுங்க. அந்த காலகட்டத்தில் இந்த இடம் எதற்கு பயன்பட்டது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியல. ஆனால் இப்போ இந்த இடம் பல பேரினுடைய கைவண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் அமைஞ்சிட்டு இருக்கிறதுன்றது நமக்கு தெளிவாக தெரியுதுங்க. இந்த அறையின் பின்புறம் இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தடமும் அமைந்துள்ளது. அடுத்து இந்த கோட்டையின் பாதுகாப்பு அரணாக அமைந்திருக்கிற மதில் சுவர்கள் சுமார் 3 அடி தடிமனாகவும் துப்பாக்கி மற்றும் ஈட்டியினை கொண்டு எதிரி வீரனை தாக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் இங்கே பார்க்கலாங்க. இந்த கோட்டையின் மேலே வரும் வழி சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் 5 நிமிடத்தில் வந்தடையும் அளவில் மிகவும் நன்றாகவே உள்ளதுங்க. இந்த கோட்டையினை முழுமையாக சுற்றி பார்க்க 15 முதல் 20 நிமிடங்கள் போதுமானது. ஒரு அரை மணி நேரம் உங்கள் வாழ்நாளில் ஒதுக்கி பார்க்க வேண்டிய ஒரு சிறந்த இடம்.
இந்த மலைக்கோட்டையின் அடிவாரத்தில் அமைந்த கமலாய குளத்தையும் நம்மால் மேலிருந்தே கண்டு ரசிக்க முடியுங்க. இந்த கோட்டை தினமும் காலை 9 மணிக்கு திறக்கப்பட்டு மதியம் 1 மணி வரையிலும், மீண்டும் மாலை 4 மணிக்கு திறக்கப்பட்டு மாலை 5 மணிக்கு மூடப்படுகிறது. மலையின் கிழக்கு புறம் அரங்கநாதர் சுவாமி கோவிலும் மேற்கில் நரசிம்மர் கோவிலும் அமைந்துள்ளது. இந்த நரசிம்மர் கோவிலை கிபி 784 அதியமான் மரபை சார்ந்த குணசீலன் என்பவரால் கட்டப்பட்டது என அங்கு இருக்கிற கல்வெட்டுகள் மூலமா நமக்கு தெரிய வருதுங்க. நரசிம்மர் கோவிலின் நேர் எதிரே புகழ்பெற்ற நாமக்கல்லின் அடையாளமாக இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோவில் உள்ளதுங்க. இந்த கோட்டையினுடைய கூகுள் மேப் லொக்கேஷனையும் நான் கமெண்ட்ல பின் பண்றேங்க. நேரம் கிடைத்து இங்கு வந்தால் இந்த 3 கோவில்கள் மற்றும் இந்த மலைக்கோட்டையினை பார்த்து செல்ல உங்களுக்கு ஒரு நாள் சரியானதாக இருக்குங்க. ஓகே மக்களே, இன்னைக்கு பார்த்த இந்த நாமக்கல் கோட்டையின் தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அடுத்து ஒரு நல்ல இடத்துல உங்களை நான் சந்திக்கிறேங்க. Thank you. அந்த முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேங்க. நான் போடுற வீடியோ உங்களுடைய கைபேசிக்கு தேடி வரணுமா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.